ஏ அவன்கிட்ட கேளு, அவன் என்ன சொல்றான் பாரு. அவன்கிட்ட என்ன கேட்கறதுக்கு, அவன் உள்ள இருக்கிறவர்கிட்ட கேட்பான். இதான் நம்ம லைஃபா இருக்கணும். ஹல்லேலூயா. இவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. உள்ள ஒருத்தர் இருக்கிறார், அவர் என்ன சொன்னாரோ அதுதான் இவங்க செய்வாங்க. யார் இருக்கிறா உள்ள? யார் இருக்கிறா உள்ள? ஆமே, உயர உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் என் வாழ்க்கை என்கிற ஆலயத்துல, என் வாழ்க்கை என்கிற கூடாரத்துல, என் வாழ்க்கை என்கிற வீட்டிலே உன்னத ஸ்தானத்தில் இருக்கிறார். பாருங்க, பிதாவுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின பொருளா எண்ணாமல் வெறுமையாக்கி கீழே வந்து கீழே வந்து நின்று அப்படி பிதாவை பார்த்துட்டே இருக்கிறார். பிதாவை பார்த்துட்டு இருக்கிறது மட்டுமல்ல, அவர் சொல்லுகிறார், பிதா செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி தாமாக ஒன்றுமே செய்ய மாட்டார். யோவான் ஐந்து பத்தொன்பது என்று நினைக்கிறேன், ரெஃபரன்ஸ் சரியா தெரியல. பிதா செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி. ஆமென். கரெக்டா? எஸ். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றையும் தாமாக தாமாக. அதன் அர்த்தம் என்ன? அவரால் தனியா செய்ய முடியாது என்று அல்ல. அவர் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். அவர் நினைச்சா சிலுவையிலிருந்து இறங்கி வரலாம். ஆமென். அவர் நினைச்சா கசப்பு கலந்து இஸ்ரவேலருக்கு மாறாவை மதுரமாய் மாற்றி கொடுத்த கர்த்தருக்கு அவருக்கு குடிக்க கொடுத்த கசப்பு கலந்த காடியை மாற்ற முடியாதா என்ன? இது அப்பா அனுமதிக்கிறதுனா இந்த கசப்பு எனக்கு போதும். இது அப்பா அனுமதிக்கிறதுனா இந்த சிலுவை எனக்கு போதும். இந்த அது அப்பா, இதுதான் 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 வாசப்படியில நிக்கிற அனுபவம். வருகிற புதிய ஆண்டை எப்படி எதிர்கொள்ள போறோம்? என்ன செய்ய போறோம்? அப்பா நான் அந்த வாசப்படியில நிக்கணும். ஆமென், ஆமென். சாறிபாத் விதவையும் பணிவிடை செய்கிறாள், சூனேமியாளும் பணிவிடை செய்கிறாள். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆமென். நம்ம சாறிபாத் விதவை செய்கிறது போல ஆனா இவங்கிட்ட என்ன, உனக்கு என்னப்பா? இவ சொல்றா, என் ஜனத்தின் நடுவில் நான் எப்படி இருக்கிறேன்னா சுகமா இருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்போ இவளுடைய சுகம் என்பது எதுல இருக்கிறது தெரியுமா? இவள் பெற்றுக்கொள்ளுகிறதுல இல்ல, இவ செய்கிற செயல்ல இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கென்று, கர்த்தருக்கென்று வாசற்படியில, அதாவது எண்ணிறந்த தூதர் கூட்டம் அவர் பாதப்படியிலே. ஒரு தேவ மனிதர் இப்படி எழுதியிருக்கிறார், எண்ணிறந்த தூதர் கூட்டம் அவர் பாதப்படியிலே யுக யுக காலமாய் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்களாம். எதுக்குன்னா அவருடைய ஒரு கட்டளைக்காக. அவர் அதாவது கேப்ரியலே அப்படி கூப்பிட்டு சொல்லும் போது அதை நான் மிஸ் பண்ணிடக்கூடாது. சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிடும் போது ஒவ்வொரு சத்தத்துக்கும் சாமுவேல் ரெஸ்பாண்ட் பண்றார். அதான் அவருடைய குவாலிட்டி. நம்ம பாருங்க, மூணாவது அல்லேலூயால தான் கையை தூக்கும். எதுக்கு மூணு அல்லேலூயா சொல்ல சொல்றாங்க தெரியுமா? முதல் அல்லேலூயால விழித்திருக்கிறவங்க கை தூக்குவாங்க. ரெண்டே அல்லேலூயால மூணாவது வானத்துக்கு போறவங்க அப்படி ரெண்டாவது வானத்துக்கு அப்படி வருவாங்க. மூணாவது அல்லேலூயால வந்த உடனே ஆமா. சிலர் பார்த்துருக்கீங்களா, ட்ரெயின்ல அஞ்சரைக்கு ட்ரெயினுக்கு அஞ்சு மணிக்கு வந்துருவாங்க. நிறைய பேர் உள்ள ஏறி உட்காந்துருவாங்க. சிலருக்கு அந்த ஹார்ன் சவுண்ட் கேட்கணும். கேட்ட சிலருக்கு கேட்டா மட்டும் போதாது, ட்ரெயின் கொஞ்சம் போகணும். ஆண்டவர் வந்து மூணு அலிலே சொல்ல சொல்ல மாட்டார். ஹல்லேலூயா. எக்கால சத்தம் தொனிக்கும் போது முதலாவது சத்தம் எல்லாரும் எழும்புங்க, ரெண்டாவது சத்தம் என்ன இல்லாதவங்க வாங்கிட்டு வாங்க அப்படிலாம் கிடையாது. ஆமென். ஹல்லேலூயா. நாம மூணு பாட்டு பாடுறதுனுடைய கர்த்தரை மகிமைப்படுத்த தான் பாடுறோம். இருந்தாலும் மூணு பாட்டு பாடுறதுக்குள்ளேயாவது ஓரளவுக்கு எல்லாரும் உள்ள வந்துருவாங்க. இப்படிதான் ஒரு மீட்டிங் போயிருந்தேன். மீட்டிங் போயிருந்து பாட்டு வர்ஷிப் நடந்துட்டு இருக்கு, டைம் ஆயிட்டு இருக்கு, என்ன உள்ள விட மாட்டேங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இங்கேயே இருங்க. என்னன்னு பார்த்தா அவங்க சிசிடிவி கேமரால பார்த்துட்டு இருக்கிறாங்க, இன்னும் ஆள் வரலையே. ஃபர்ஸ்ட் இன்னும் ரெண்டு வேன் வர்றதுக்கு இருக்கு. அப்ப அதுவரை என்ன பண்ணும்? அதுவரை வர்ஷிப் லீடர் பாவம், அவருக்கு ஒரு துண்டு கொடுத்து விடுவாங்க, இன்னொரு பதினைந்து நிமிடம் நீட்டவும். ஆமா, அவர் அப்பதான் சுருக்குவார். ஆமா, கடைசியாக கைகளை உயர்த்தி சொல்லும் போது துண்டு வரும், இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் நீட்டவும். இப்ப ஆமா, ஏன்னா நாங்கெல்லாம் அப்படி இந்த ட்ராக் எல்லாம் தாண்டி வந்திருக்கிறோம். ஆமா, நான் இப்பதானா சுருக்குனேன், இனி எங்க நீட்டுறதுக்கு, இனி நீட்டினா நம்மள நீட்டிடுவாங்களே. எத்தனை முறை கடைசியாக இன்னும் ஒரு விசை கடைசியாக எல்லாரும் சேர்ந்து சொல்லும் போது துண்டு வரும், இன்னொரு பதினைந்து நிமிடம் நீட்டவும். இப்படி எல்லாம் அவர் நீட்ட மாட்டார். ஹல்லேலூயா. இப்ப வரப்போறேன், இன்னும் வந்துட்டேன், இன்னும் ஊத போறேன் அப்படிலாம் கிடையாது. ஆமென். அதனாலதான் ஆண்டவரே நீ அவளை கூப்பிடு அப்படின்னா அப்படி வந்து நிக்கிற வாசல்ல கேட்கிறாரு. ஏமா கேயாசியை பார்த்து நீ அவள்கிட்ட கேளு. இவர் படுத்துட்டே கேட்கிறார், நான் ஏதாவது செய்யணுமா, இல்ல ராஜா கிட்ட ஏதாவது சொல்லணுமா? அப்படி சொல்லும் போது அவர் சொல்றார், என் ஜனத்தின் நடுவே நான் சுகமா இருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. உடனே எலிசா, சரி அப்போ போ, ரெண்டு காஃபி போட்டு கொண்டு வா. அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. எலிசா இப்ப கேயாசியை பார்த்து கேட்கிறார், அவளுக்கு செய்ய வேண்டியது என்ன? அதன் அர்த்தம் என்ன? அதன் அர்த்தம் என்ன? எதிர்பார்ப்பு இல்லாம வாசற்படியில் ஒருத்தங்க நிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அவர் செய்ய வேண்டியதை செய்யாம இருக்கவே நல்ல கைகளை தட்டி எதிர்பார்ப்பு இல்லாம வாசற்படியில நிக்கிறவர்களுக்கு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எதிர்பார்ப்பு இல்லாம ஒரு எலிசா, இது எலிசா செயல் அல்ல, எலிசாவுக்குள்ள எலியாவின் ஆவி இருக்கிறது. எலியாவுக்குள்ள இருந்த ஆவி என்ன? தேவனுடைய ஆவி. தேவ ஆவியானவருடைய செயல் அது. அவளுக்கு செய்ய வேண்டியது என்ன? செய்ய வேண்டியது என்ன? இப்ப கேயாசி சொல்றார், ஆமே, அவளுக்கு பிள்ளை இல்லை, அவள் புருஷனும் பெரிய வயதுள்ளவன். அதன் அர்த்தம் என்ன? அவளுக்கு பிள்ளை இல்லை, இனி பிள்ளை பிறப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் அதன் அர்த்தம். இல்லைன்னா பிள்ளை இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே. அவளுக்கு பிள்ளை இல்லை, பிள்ளை பிறப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இல்லை என்று சொன்னா கூட அவர் அமைதியா இருப்பார். ஆனா எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறவங்களுக்கு இனி வாய்ப்பே இல்லைன்னு வரும் பாருங்க, அந்த இடத்துலதான் வார்த்தை வரும். இயேசுவின் நாமத்துல இந்த முதல் நாள் ஃபாஸ்டிங் பிரேயர்ல யாருக்கோ கர்த்தர் இந்த வார்த்தையை பேசுறார். உங்க வாழ்க்கையில வாய்ப்பே இல்லை என்கிற இடத்துல வார்த்தை வருகிறது, வார்த்தை வருகிறது. நல்ல கரங்களை தட்டி ரா பா சா நா லா கா டா ரா. ஜீசஸ். இவ ஏன் இவ ஏன் இவ ஏன் நான் சுகமா இருக்கிறேன் சொல்றா தெரியுமா? இவளுடைய ஹார்ட் அப்படிப்பட்ட ஹார்ட். என்ன, ஒருவேளை நான் இதுக்காக தான் இதுக்காக தான் இவருக்கு இவ்வளவு பணிவிட செய்யறேன்னு இவர் என்ன நினைச்சு என்ன பண்ணிடக்கூடாது, நினைச்சிடக்கூடாது. என்ன ஹார்ட்டுங்க. ஒருவேளை நான் ஏதாவது கேட்கணுமா, இதுக்காக தான் இதுக்காக தான் நான் இதை செய்யறேன்னு அவர் நினைச்சிடக்கூடாது. ஒண்ணுல நான் நல்லா இருக்கிறேன் அப்படி சொன்னதும் இவர் நல்லா இல்ல. ஹல்லேலூயா. ஆமா, நான் நல்லா இருக்கிறேன்னு சொன்னதும் இவர் நல்லா இல்ல. இவரு இவருக்கு இருந்த சுகம் இவருக்கு தூக்கம் போச்சு. இவர் எழும்பி அவளுக்கு செய்ய வேண்டியது என்ன? எலிசா பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறான், கேயாசி. ஆமே. தாதன் வலப்புறத்தில் நாதன் நீர் ஏழைக்காய் தாதன் வலப்புறத்தில்
ஏழைக்காய் புறத்தில் நாதன் நீர் ஏழைக்காய்
பாதம் வேண்டியே நிற்கும் பாக்கியனே, பொன்னின் பாதம் வேண்டியே நிற்கும் பாக்கி.
பாக்கியனே.
அவர் சொல்றார், இதை செய்யணும். ஆவியானவர் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது இன்னதென்று அறியாதபடியினாலே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு, வாக்கு கடங்காத. இல்ல எனக்கு ரொம்ப சிந்திக்க வைத்த இந்த வீடு யாருக்கு வீடு?
சூனேமியா வீடு. அவளை கூப்பிட்டதான் அவ எங்க தான் நிக்கிறா? வாசற்படியில நிக்கிறா. ஹல்லேலூயா. அதன் அர்த்தம் என்ன? நம்முடைய வாழ்க்கையில எந்த, அதாவது நான் இறங்கிட்டேன்ப்பா, உங்களை ஏத்திட்டேன் என் வாழ்க்கையில, அவ்வளவுதான், நான் இறங்கிட்டேன். எலிசா வந்து கட்டில படுத்து கிடக்கிறத பார்த்தோன்னே இந்த மனுஷன் போக மாட்டேங்கிறாரு. அப்படி இல்லை, நான் இறங்கிட்டேன், உங்களை உள்ள வச்சுட்டேன். ஏய், நான் என்னம்மா உனக்கு செய்யணும்? எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நான் நல்லா இருக்கிறேன். கேசி, இவளுக்கு செய்ய வேண்டியது என்ன? இவளுக்கு இல்லை, இனி இவளுக்கு வாய்ப்பே இல்லை. அப்பொழுது அவன் ஒரு பிராண உற்பவ கால திட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய். அவ அதுக்கு ஏது அப்படிங்கிறா. என்னது? ஆமென். தேவனுடைய மனுஷனாகிய ஆண்டவனே, உமது அடியாளுக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்றாள். உடனே எலிசா என்ன சொன்னாரு? உடனே எலிசா என்ன சொன்னாரு? எலிசா சொல்றாரு, இன்னும் ஒரு உற்ப ஒரு ஒரு பிராண உற்பவ கால திட்டம் எவ்வளவு? எத்தனை மாசம்? பத்து மாசம். இன்னும் பத்து மாசத்துல உன் கையில ஒரு குழந்தை இருக்கும் இல்ல, ஒரு குமாரனை நீ அணைத்து கொண்டிருப்ப. அதாவது எலிசா எதை பார்க்கிறார் தெரியுமா? இவன் ஒரு பையனை அப்படி அணைத்து கொஞ்சம் விளையாடுறத பார்க்கிறார். அவர் என்ன பார்க்கிறாரோ அதை பேசுறார். அது தீர்க்க தரிசனம் என்பது என்ன தெரியுமா? முன்பதாக காண்பிக்கப்படுகிறது. தீர்க்க தரிசனம் என்பது, அதாவது இதை நான் சொல்லியிருக்கிறேன், நீங்க கடற்கரையில நிற்கும் போது இந்த பைனாக்குலர்லாம் வச்சு பார்க்கும்போது தூரத்துல ஷிப் வர்றது தெரியும். அது நார்மலா பார்க்கறவங்களுக்கு தெரியாது. நார்மலா பார்க்கறவங்க சொல்லுவாங்க ஒண்ணுமே இல்லை. ஆனா இந்த பைனாக்குலர் வச்சு பார்க்கறாங்க தெரியுமா, இதை வச்சு டெலஸ்கோப் எல்லாம் வச்சு பார்க்கறவங்க சொல்லுவாங்க, ஏ ஷிப் வருது, ஷிப் வருது, ஷிப் வருது. இதுல எது உண்மை? ரெண்டும் உண்மை. இவங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் இல்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும். அப்ப அவங்க இல்லாததை சொல்லல, தூரத்தில் உள்ளத பார்த்ததுனால சொல்றாங்க. கர்த்தருடைய வார்த்தை கற்பனை கிடையாது. கர்த்தருடைய தீர்க்க தரிசனம் கற்பனை கிடையாது. ஆமென். இந்த எலிசா இருக்கார்ல, இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தாரு. இந்த அம்மா எலிசாட்ட, அடியனுக்கு அபத்தம்லாம், அதாவது அபத்தம் சொல்றாதுன்னா என்ன அர்த்தம்? ஆஹ் அதை பொய் சொல்லாதுன்னு சொன்னா ஒருவேளை தெய்வ கோபம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அபத்தம். அதாவது நம்ம வந்து நம்ம சில ஆவிக்குரிய லாங்குவேஜ் இருக்கும் பாருங்க, கர்த்தாவே அவனை சந்தியும், அதன் அர்த்தம் என்ன? போட்டு தள்ளுங்க. அதுதான். இதே மாதிரி நிறைய நம்ம நம்ம நிறைய வேர்டை வச்சிருக்கிறோம். ஆமென். ஆண்டவரே அடியனுக்கு அபத்தம் ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
எலிசா அதுக்கப்புறம் ஒண்ணுமே சொல்ல, அவருக்கு ரொம்ப கோக்காரர், உனக்கு பிள்ளை இல்லை, உன் குடும்பத்துக்கே பிள்ளை இல்லைம்பாரு. அவர் அப்படிப்பட்ட.